பாருங்கள், உளுத்தம் பருப்பு வந்து இந்த சின்ன ஸ்டீல் கப்பில் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் மூணு கப்பு வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். உளுத்தம் பருப்பும் ரேஷன் பச்சரிசியும் நல்லா நாலஞ்சு முறை கழுவி ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆமா.
பிரியா வந்து நவாப்பழம், நாங்கள் வந்து நாகப்பழம்னு சொல்லுவோம், இங்கே வந்து நவாப்பழம் அப்படின்றாங்க.
நவாப்பழம், நாவல் பழம்.
நாவல் பழம், ஆ நாவல் பழம், நவாப்பழம்னு கூட சொல்கிறாங்க சில பேர், கேள்விப்ப ஆ அப்படின்னு சொல்லுவோம்.
நாவல் பழம். அது வாய் ப்ரொனன்சியேஷன் போல இருக்கு. ஆ.
நாங்கள் வந்து நாகப்பழம்னு சொல்லுவோம். அம்மா நாகப்பழம் வாங்கிட்டு வாம்மா, அப்புறம் வந்து பனங்காய் நுங்கு வாங்கிட்டுமா வாங்கிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரி இன்றைக்கி ஓமலூரில் கிடைக்குதுங்க பனங்காய் நுங்குலாம் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வாங்கிட்டு வந்தேன் நான் முன்னெல்லாம் வந்து வாங்கி சாப்பிடல, ஆ எதுவுமே சாப்பிடல பிரியா.
அப்ப எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் வந்து சாப்பிடல. என் கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு பலாப்பழம், நுங்கு ரெண்டும் நல்லா ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்டாங்க. அந்த நுங்கு சீசன்ல.
ஆமாம்.
அப்ப வந்து என்னால சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிடல. அதனால எங்க அம்மா வந்து இப்ப நான் வந்து நல்லா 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 சூப்பரா ரெடி ஆயிட்டேன். அதனால அம்மா வந்து என் பொண்ணு சாப்பிடவே இல்லையே, என் பொண்ணு முன்னாடியே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோமே, அதனால நுங்கு வாங்கிட்டு வரணும் நானு அப்படின்னே சொன்னாங்க.
ம் அப்படின்னு சொ கொடுத்துட்டு நாளை கொடுத்துட்டு நாளைக்கே போயிடலாம் அப்படின்றதுனால நான் சொல்லிட்டு நான் வந்தேன். அது எங்கள் நேரம் பாருங்களேன், எங்கள் நேரமும் உன் நேரமும் பிரியா.
இல்ல ஏன் நேரம்.
இன்றைக்கி வந்து மேட்டூருக்கு வந்து நேற்று மேட்டூருக்கு வந்து ஸ்டாலின் வந்தாராம் மீட்டிங்கு. நாங்கள் இருக்கிற ஊர் வழியாக தான் வந்து அவர் ட்ராவல் பண்ணணும். அங்கே வந்து இந்த கட்சிக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அவர் அந்த ஏரியாவில் வந்து நாங்கள் இருக்கிற ஊரில் நிற்க வச்சு பேசணுன்றதுக்காக பயங்கர கூட்டங்க.
ஓ!
வண்டி கிண்டி எல்லாம், ஆமாம், வண்டி எல்லாமே Black பண்ணிட்டாங்க.
ஓ! நம்ம ஊர்லயே வந்தாங்களா? Okay, okay.
வரத்துக்கே வழி இல்லாமல் தான் இருந்தது. டூ வீலர் மட்டும் எப்படியோ விட்டுட்டாங்க, காரு கீரு எல்லாமே. அப்புறம் சரி ஓமலூரில் வாங்கிட்டு வரலான்னா ஓமலூர் பக்கம் போகிறதுக்கே பிரிட்ஜு மேலே வந்து எங்களை ஏற்றவே இல்லை, கீழே விட்டுட்டாங்க. கீழே விடும்போது என்ன பண்ண முடியும், எங்களுக்கு ரயில்வே ட்ராக்கு தாண்டி போக முடியாது.
ஆமா.
அப்புறம் வேறு ரூட்டு பிடிச்சி சேலம் வந்துட்டோம் நாங்கள். அப்போ நாங்கள் வந்து ஓமலூர் சிட்டிக்குள்ளே போனால் தான் நுங்கு, அந்த பிரிட்ஜு கிட்ட தான் மெயின் ரோட்டில், தருமபுரி ரோட்டில் தான் நுங்கு நாவல் பழம்லாம் விற்பாங்க.
ஓமலூருக்குள்ள போனாதான். ஆ.
ஆனால் அதை வாங்க முடியல. ஆனால் இது ஒன்று மட்டும் எங்களுக்கு கிடச்சிது
ஆனா நான் ரொம்ப எதிர்பார்த்தது நுங்கு தான்மா.
சேலம் கிட்ட. ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நா நாவல் பழம் வந்து நல்ல ஆ நாகப்பழம் வந்து இவ்வளோ பெருசு இருக்குது பார்த்துருப்பீங்க.
நாகப்பழமே சொல்லு பரவால்ல, கஷ்டப்பட்டு சொல்லாத. ஆ.
ஒரு மாதிரி காயாகவும் இருக்கும், கொஞ்சம் ஒன்று பழுத்து இருக்கும். ஆனால் இது ரொம்ப குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக நாட்டுப்பழம் மாதிரி இருந்தது, ரொம்ப இனிப்பாக இருந்தது.
ஆனா ரவுண்டா தானம்மா இருக்கும் நாட்டுப்பழம்.
அது வேறு இது வேறு. ஆனால் இது இனிப்பாக இருக்குது தானே, நல்லா இருந்தது தானே.
அப்படியா? சாப்பிட நல்லா இருந்துச்சு.
ஆ ஆனால் இந்த பழம் விற்கிறவங்க நம்ம இதெல்லாம் சொல்லியே ஆகணும்.
ஆனா நிஜமா சாப்பிட நல்லா இருந்துச்சு.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழசாக இருக்கிறது வந்து அடியில் போட்டு மேலே இந்த புது பழம் போடுறாங்களா. நம்ம வந்து அப்படி திரும்புறதுக்குள்ளே இதுலேயே பாருங்கள், நான் எடுத்து சாப்பிட்டதெல்லாம் நல்லா இருந்தது. அடியில் ஒரு புடி வாரி போட்டார், அரை கிலோ வாங்கினாங்களா, அது ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி பழம் வந்து வாசனை புளிப்பு வந்துருச்சு. அப்புறம் இது வந்து கால் கிலோ ஐம்பது ரூபாங்க இந்த பழம் வந்து. நாகப்பழம் வந்து கால் கிலோ ஐம்பது ரூபா. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன் நூறுரூபா கொடுத்து. ஆனால் எங்கள் பொண்ணுக்கு நுங்கு தாங்க நான் வாங்கின்னு வர முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த வருஷம் சீசனே முடிஞ்சு போச்சு. அங்கே ஒரு இடத்துல எங்கேயுமே கிடைக்காது.
முடிஞ்சிருச்சு.
அங்கே மட்டும் எப்பவுமே கிடைக்கும்.
சரி, அடுத்த வருஷமாவது நல்லா ஆசையா சாப்பிட்டுக்கலாம்.
இது மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். உள்ளே வந்து ரெட் கலரில் இருக்கும். சூப்பராக இருக்கும்.
ஊர்லேருந்து எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு பழம் பழுத்துது சாப்பிட்டு இப்போ வந்த உடனே நான் ஒன்று பிரியா வந்து லெமன் சாதம் செஞ்சு வச்சுருந்தது, பழுத்த பழம் ஒன்று கட் பண்ணி வச்சு சாப்பிட்டேன்.
ஆக்சுவலா இவங்க வருவாங்கன்னே தெரியாதுங்க.
நான் சொல்லாமல் தான் வந்தேன். ஆனால் வரவும் தெரியும்.
நான் வரப்போறேன்னு நான் இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வரப்போறேன் அப்படின்னு வந்து அம்மா சொன்னாங்க.
ஆ இப்போ வரவும் தெரியாது.
இதுக்காக எதுக்குமா அப்படின்னா, இல்ல இல்ல நான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், நீ சாப்பிடணும் அப்படின்னாங்க. சரி, நம்ம மேல மம்மி ரொம்ப பாசமா இருக்காங்களே, வாங்கிட்டு வரட்டும் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வருவாங்கன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது.
அதான் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ வருவோன்னு சொல்லியிருந்தா.
எங்க அப்பா வந்து நான் எங்க வீட்டுக்காரர் வந்து தூங்கிட்டு இருந்தாரு, நைட் டியூட்டி போனோன்ட்டு. நான் எங்க ஹாலில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். எங்க படியில வந்து திடீர்னு டார்லிங் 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 அப்படின்னு சவுண்ட் கேட்டுச்சு. எங்க அப்பா அப்படிதான் கூப்பிடுவாரு அப்பப்போ. அப்புறம் பார்த்தா அம்மா அப்படியே பொம்மை மாதிரி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க, படி ஏறிட்டு அப்பா பைய தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
ஊருக்கு போயிருந்தேங்க.
ஷாக்கு, பயங்கர ஷாக்கு.
ஊருக்கு போயிருந்தேங்க. ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்ல எங்கள் மாமா பொண்ணு வீட்டுக்கு. அங்கே வந்து பெரியம்மா வீட்டில் வந்து மாம்பழம் இருந்தது. அது கொஞ்சமாக எல்லாம் முடிஞ்சு போச்சு சீசன்லாம். அது அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் தான் இருந்தது.
ம்.
எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப இனிப்பாக சூப்பராக இருக்கும். நான் ஒரு பைத்தியமாச்சே, சாப்பிட்டு பார்த்துட்டு எது ரொம்ப இனிப்பாக இருக்கோ டேஸ்ட் ஆகுதோ உடனே எடுத்து சாப்பிட்டதை எடுத்து புதைச்சி வச்சுடுவேங்க.
அம்மா வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, நான் ஒரு பைத்தியமாச்சு அப்படின்னு.
அந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, கோயம்புத்தூரில் நிறைய மாங்காய் செடி. இப்போ வந்து காலையில் என்னை கிண்ட கிண்ட
இப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து கேமரா ஒரு செகண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. என்னன்னா எங்க அப்பா அது சொல்ல வேணாம், சாப்பிட்டு கொட்டையை வந்து விதைய வந்து புதைச்சி வச்சேன்னு சொல்லு, சாப்பிட்டதை புதைச்சி வச்சேன்னு சொல்லிடாதேன்னு ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் நான் சொல்ல தானே சொ இல்லை நான் சொன்ன பிரியா சாப்பிட்டு நான் பழம் மாம்பழம் சாப்பிட்டு நான் மாம்பழம் எடுத்துகிட்டு வந்தாங்களா, அது ரொம்ப இனிப்பு சூப்பராக இருந்தது.
ஐயோ கடவுளே. சரி ஓகே விடுங்க.
அதனால் அங்கே சா ரெண்டு சாப்பிட்டேன் பிரியாங்க. அது ரெண்டுமே வந்து தொட்டியில் போட்டு வந்துட்டேன்.
பாருங்க.
இங்கே வச்சுட்டு வந்து பிரியாக்கு இங்கே தொட்டியில் போட்டு போனால் அவங்க காட்டில் போய் வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறேன் நான். பிரியாக்கு மாம்பழமும் நாகப்பழமும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா சாப்பிட்டோம்.
வாங்கிட்டு வந்து மதியம் கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அம்மா எனக்கு ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்ச்சு. என்ன செய்யறது, மைதா மா போண்டா, கடல போண்டா, அந்த மா போண்டா எல்லாமே பண்ணிட்டேன் நான்.
அம்மா அதே மாதிரி
வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சேன். டக்குன்னு யோசனை வந்தது, ஓ நம்ம அம்மா வந்து நமக்கு செய்வாங்க இல்லையா, அந்த போண்டா செஞ்சு கொடுப்போம். உரலில் ஆட்டி செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்படியா?
ஆமாம், சூப்பராக ஆயா பண்ணுவாங்க.
அதே மாதிரி இன்னொன்னுமா, எல்லாரும் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்கல்ல, நீ நீ வந்து செஞ்சே தரமாட்டியாம்மா, உங்க அம்மா தான் உனக்கு செஞ்சு தருவாங்களான்னு கேட்குறாங்கம்மா.
ம் ம் ஆமாங்க, அது உண்மைதானே.
எங்க அம்மா வந்து நான் நான் இதை வந்து வீடியோ இல்லாம நான் கேட்டேன். ஐயோ இல்லை, நான் வந்து இதை வந்து ஏற்கனவே கேட்டிருக்கேன்.
உண்மைதானே.
அம்மா வீடியோவில் கமெண்ட் பண்ணுறவங்க பார்த்துட்டு நான் அந்த கமெண்ட் படிச்சுட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, நான் என் கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும், நான் வந்து நின்று என்னால் சமைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நான் சமைச்சு கொடுப்பேன் உங்களை உட்கார வச்சு அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்கங்க.
ஆமாம் ஆமாம்
அதை வந்து உங்ககிட்ட இப்போ பதிவு பண்ணிடலான்னு தான் சொன்னேன். யாரும் என்ன திட்டாதீங்க.
ஆமாம். அது என்ன அது என்னமோ உண்மைதான். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்மைதான். நம்மளால் முடிகிற வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். முடியாதப்ப அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல. சரி, ஒ ஒன்று நினச்ச வந்தவொடனே நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை வந்து நான் இது வரைக்கும் நான் வீடியோக்குள்ளே போடல.
அதனால் நம்ம இதை வீடியோவை எடுத்து போட்டால் அடுத்தவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால வந்த உடனே என்ன பண்ணேன், ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இங்கே வச்சு நான் அந்த கப்பு குடி இந்த கப்பில் தாங்க ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, மூணு கப்பு வந்து ரேஷன் பச்சரிசி தான் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு ம ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடுச்சுல்ல, நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு வந்தோம்.
ம்.
நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இந்த உளுத்தம் பருப்பும் பச்சரிசியும் கிரைண்டரில், கிரைண்டர் இருக்கிறவங்க கிரைண்டரில் ஆட்டி செய்யுங்க. எங்கள் பிரியாவுக்கு எல்லாம் கொடுத்தேன், ஆனால் கிரைண்டர் மட்டும் தாங்க கொடுக்கல.
நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா பிரியாவுக்கு கிரைண்டரில் மாவாட்ட தெரியாது, அதனால் வேணாம்னு சொல்லிட்டு கை அங்கே விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயம் பிரியாவுக்கு.
எனக்கு பயம். அது ஆ ஏன்னா எங்க அம்மா வந்து ஓடுற மிக்ஸி தான் கிரைண்டர்லயே மாவெல்லாம் எடுப்பாங்க.
எல்லாருமே அப்படி தான் எடுப்பாங்க, அம்மா மட்டும் இல்லை,
அதனால சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து இதில எப்புட்றா எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் கொஞ்சம் தெரியும். கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு நம்ம மாவு எடுக்கலாம் அப்படின்னு.
எடுக்கலாம். ஆமாம், இப்போ வந்து பிரியா கொடுக்கவே இல்லைங்களா, ஆனால் வாங்கி கொடுக்குறோம் பிரியா, கண்டிப்பாக கிரைண்டர் வாங்கி தரேன்.
ஆனா எங்க அம்மா அந்த மாரி எடுத்ததே இல்ல. அப்புறம் மிக்ஸி வேணான்னு சொல்லிட்டேன் நான். நான் வேணான்னு சொல்லிட்டேன். ம்.
இப்போது இந்த உளுந்தும் அரிசியும் சேர்த்து மிக்சியில் வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ரவராகவே அரைச்சிட்டா சாப்பிடும் போது நல்லா கொஞ்சம் மொறு மொறு நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியில் வந்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஏதோ பிரியா கிட்ட பேசிக்கினே தோசை கறக்க மாதிரி கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு போண்டா மாவு பக்கத்துக்கு மாவு அரைச்சிக்குங்க. இப்போ வெங்காயம்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இலக்கமாக இருந்ததுன்னா கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ ஏதாவது ஒரு மாவு சேர்த்துங்க. நான் வந்து பிரியா வீட்டில் வந்து பிரியா மைதா மாவு இல்லை தானே, மைதா மாவு இல்லையா, அதனால் வந்து கோதுமை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் தேவைப்படும், அதனால் கோதுமை மாவு சேர்த்துக்கலான்னு இருக்கிறேன்.
ம்ஹ்ம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கிட்டேன், கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகா, சின்ன சின்ன பச்சை மிளகா, இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன தான் போண்டா மாவு பக்குவமாக பிசைஞ்சாலும் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு சோடா உப்பு போட்டால் தான் போண்டா வந்து நல்லா எழும்பி வரும். பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிக்கு தான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு எந்த அளவுக்கு மாவு வந்து இலக்கமாக இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து மாவு வந்து கலந்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தான் சேர்க்க போகிறேன்.
இலக்கமாக இல்லைன்னா தேவையில்லைல்ல.
இல்லை இல்லை, அது கெட்டியாக தான் அரைச்சிருக்கணும். நான் பேசிக்கினே கொஞ்சம் அதிகமாக ஊற்றி விட்டேன் நான். அதே மாதிரி இது மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்குது, விட்டாவே தோசை மாவு மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக வந்து நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இல்லை அரைக்கிறது வந்து நீங்கள் கரெக்டாக அரைச்சிட்டிங்கன்னா எந்த மாவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். இது பெரிய ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ஆ.
பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டேன், மாவு வந்து பத்தலை, இன்னொரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன் நான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போண்டா போட்டுக்கலாம். இது உளுந்து அரிசி போண்டான்னு பார்த்தா லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா போயிட்டு கோதுமை போண்டாவாயிடுச்சு.
அப்பயுமே நல்லா சூப்பரா தான் வருது.
நல்லா தான் வரும் உளுந்து.
உன்னை ஃபேஸ்புக் கமெண்டில் என்ன ஒருத்தர் உன்னை பற்றி கேட்டிருந்தார்.
ம் ம் ஆ ஆ
என்ன கேட்டாருன்னா, மேடம், நீங்கள் அடிக்கடி போண்டாவே செய்கிறீங்க, போண்டா பஜ்ஜி இந்த மாதிரி ஐட்டமே செய்கிறீங்க, ஆயில் ஐட்டமே.
ம்.
பேசாமல் நீங்கள் வாங்க, பேசாமல் நீங்கள் வாங்க, ஊட்டிக்கு வந்துடுங்க, கடை ஒன்று வச்சிடலாம் இங்கே.
அது எப்போ தானே சொன்னேன், இப்போ இல்லையே. ஆ ஆ ம்.
ஊட்டியில் வந்து கடை வச்சிடுங்க, போண்டா பஜ்ஜி நிறையா ஓடும் இங்கே.
போண்டா கடையா? ஓஹோ! சுட சுட ஊட்டியில் குளிர்.
ஆ, ஊட்டியில் சூடாக கிடைக்கும்.
ம்.
வெரைட்டியான போண்டா,
ஆமாம், நாம் வந்து ஒரே போண்டாவாக செய்யலைல்ல.
விதவிதமான போண்டா, குண்டு
ஆ
வேறு வேறு தான் செய்யணும்.
குண்டு போண்டா.
ஆ ம் ம்.
அவ அவர் சொன்னது அடிக்கடி போண்டா வருது இல்லையா நிறையா, ஆனால் நீங்கள் அதை வந்து ஊட்டியில் வச்சுருங்க கடையை.
நீங்கள் வந்து நீ வந்து என்ன பண்ணுற தெரியுமா?
சார் நீங்கள்
கம்
அப்பா என்ன பண்ணணும், கடை கிட்ட
ஊட்டியான்னு கேட்டேன்.
ஆ
முன்னாடி நின்னுட்டு விதவிதமான போண்டா, குண்டு குண்டு போண்டா
ஆஹா, ஊட்டியில் எப்பவுமே குளிராக இருக்கிறதுனால போண்டாலாம் போட்டால் நல்லா சுட சுட போகும் நல்லா.
சரி, இப்போ அவருக்கு சொல்லிடலாம் விடு, ஒரு கடையை பார்க்க சொல்லி.
ஆ ஆ. சவுண்டு பாருங்கள் எப்படி வருது, நல்லா உளுந்து. நீங்கள் வந்து கொஞ்சம் நான் செஞ்ச மாதிரி பண்ணிடாதீங்க. பிரியா கிட்ட பேசிக்கிட்டே விட்டேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா போண்டா மாவு பக்குவத்துக்கு கொஞ்சமாக நீங்கள் வந்து கெட்டியாக அரைச்சி செ செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக சூப். அதுவும் வந்து சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கார சட்னி போட்டுக்கலாமா? தேங்காய் அப்படியே சாப்பிட்டுக்கிறீங்களா?
அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
தேங்காய் சட்னியோ கார சட்னியோ செஞ்சுட்டு தொட்டு சாப்பிட்டுன்னு வச்சிங்களா அவ்வளோ நல்லாயிருக்குங்க இந்த போண்டா.
இதுக்கெல்லாம் வந்து எங்க அப்பா செய்யற கார சட்னி தான் சூப்பரா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும். அப்பா செய்கிறது தான். அப்பா செய்ய மாட்டாரே. தக்காளி ஊறுகாய்க்கு சாப்பிடுங்க தொட்டுங்க. அதுவும் கார சட்னி மாதிரி தானே இருக்குது, காரசாரமாக. பாருங்கள், போண்டா வந்து நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் வரணும். இப்போ எடுத்துக்கலாம். நம்ம போடும் போதே தெரியும் எந்த அளவுக்கு சவுண்டு வருது பாருங்கள். நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும்.
போண்டா ரெடி.
ஆமாம், போண்டா ரெடி.
அம்மா அப்படியே குளிச்சுட்டாங்க.
ஆமாம், எந்த கிச்சனுக்கு போனாலும் இப்போ குளிக்கிற வேலை தான் இப்போது. இந்த அப்புறம் ஊறுகாய் வச்சுக்குவீங்க தட்டில்.
அதுவுமே
கோயம்புத்தூர் கிச்சனுக்கு போனால் குளிக்கிற வேலை கிடையாது,
இல்லை, அங்கே கூட இப்போல்லாம் இந்த வெயிலுக்கு எங்கே போனாலும் அப்படி தான் இருக்கும். வெயில் எல்லா இடத்துலையுமே அதிகம் தானே.
ஆனாலும் இங்க கொஞ்சம் அதிகம்தான்.
ஆமாம்.
வாழப்பாடி வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வெயிலா இருந்தது அம்மா.
ஆ ஆமாம். பிரியா போண்டா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லும்.
முதல்ல நான் இதை தான் சாப்பிட்றேன், ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே அது.
அது காராபூந்தி மாதிரி இருக்கும்.
ம்,
அதுவும் எங்கள் அம்மா அந்த சக்கரவள்ளி கிழங்குல ஸ்வீட் போண்டா பண்ணுவாங்க பாருங்க, அதில் அந்த கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும்.
நல்லாயிருக்கும். அதில்
அந்த மேல் மாவு சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும்.
உள்ள மாவெல்லாம் மொறு மொறுன்னு வராது, மேலே தான் வரும்.
அம்மா அம்மா எனக்கு தெரியாதாம்மா.
ஆனால் கோதுமை மாவு போடாமல் நீங்கள் வெறும் அரிசி மாவு உளுந்து மட்டும் அரைச்சி செஞ்சிங்கன்னா இன்னும் வந்து உள்ளே நல்லா சொல சொலையாக இருக்கும்.
இல்லை இதுவே நல்லாயிருக்கு.
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப மொறு மொறு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பார்த்து தண்ணி மா கம்மி பண்ணி அரைச்சிங்க. என்ன மாதிரி அதிகமாக ஊற்றிட வேணாம் தண்ணி, இல்லைன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூடு.
சூடாக இருக்கா?
ம்.
நானும் சாப்பிட்டு காமிக்கிறேன்.
எங்கள் வீட்டில் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் சாப்பிட்ருவாங்க.
ஆமாம், ஏன்னா அவ்வளோ பொடியாக கட் பண்ணி போடுறோம்ல.
நான் உட்காந்து பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ தான் பண்ணிட்டு இருக்கேன்.
கார சட்னி கூட வேணாங்க, தேங்காய் சட்னி கொஞ்சம் கட்டியாக அரைச்சிட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நாலு போண்டா சூப்பராக சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்கும்.
சட்னி செஞ்சுங்க கண்டிப்பாக. நான் வந்து சட்னி செய்யலை, இந்த ஊருக்காக போதுன்ட்டாங்க இவங்க ரெண்டு பேர், அதனால தான் நான் செய்யலை, இல்லைன்னா செஞ்சுருப்பேன். நீங்கள் தேங்காய் சட்னி போட்டு இந்த மாதிரி போண்டா செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி போண்டா செஞ்சு சாயங்காலம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்னும் நிறைய இடத்துல மழைலாம் வந்துட்டுருக்கு, அதனால சுட சுட செஞ்சு கொடுங்க.
ஆமாம், எல்லோருக்கும் நன்றி.